இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம், அதாவது விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான்னா யாரு? மங்களக்காரகன். பொதுவாக செவ்வாய் பகவான் நம்ம என்ன சொல்லுவோம்னா மங்களக்காரகன், அவர் தான் செவ்வாய் பகவான். அப்போ இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் 11ஆம் இடம் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு இடம். ஏன்னா 9ஆம் இடமும் சரி, ஏன் 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பேரும் புகழும் கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்குதுன்னா அதுக்கு 9ஆம் இடம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும், சரிங்களா? 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். ஒரு இடம் வாங்குறோம், வீடு கட்டுறோம், மண்மனை வாங்குறோம், ஒரு அதாவதுன்றது ஒரு ஒரு பொருள், ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு 11ஆம் இடம் நமக்கு நல்லா இருக்கணும். ஆனால் 9ஆம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் போய் கடகராசியில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசியில் மட்டும்தான். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்றது எனக்கு தெரியாது. ஆனால் உங்க ராசிக்கு அதிபதி கிட்டத்தட்ட செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிற ஒரு வீடு பார்த்தீங்கன்னா கடகராசி, உச்சமடைகிற வீடு பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. இந்த ரெண்டு வீட்டில் தான் நீச்சமும் உச்சம் அடைவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசமாவே, ஒரு மாதம் சொல்றதை விட ஒரு 1.5 மாதம் கூட வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதம் டு ஒரு 1.5 மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விருச்சக ராசிக்காரங்களுக்கு குழப்பம் தான் நிறைய இருக்குது. அதாவதுன்றது சொன்னவங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி 2.5 வருஷமா அர்த்தாஷ்டம சனி நடந்தது, அது உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அர்த்தாஷ்டம சனி தான் முடிஞ்சு போச்சு. அப்போ நமக்கு நல்லா இருக்கணும் இல்லையா? கிட்டத்தட்ட மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆனாரு. அப்போ மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு போகும்போது எப்போ விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. அப்போ நான் நல்லா தானே இருந்திருக்கணும், ஏன் நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் நீச்சம் அடைஞ்சதுனால உங்களுக்கு எந்த பலனும் கொடுக்கல.
அப்ப எப்ப நல்ல பலன் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து கடக ராசியிலிருந்து அடுத்தது சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அன்னைக்கு 2 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. 6ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. புதன் பகவான் இன்னைக்கு வந்து மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ரிஷப ராசியிலிருந்து தன் சொந்த வீட்டுக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இந்த 2 கிரக பயிற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 1.5 மாசமா சனி பயிற்சின்றதை முடிஞ்சு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு நீங்க நல்லா இல்லை, குழப்பம் இருந்துகிட்டே இருக்குதுங்க, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல, சொல்றவங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒரு மாற்றம் தெரியலையே அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி 6ஆம் தேதி அன்னைக்கு என்னைக்கு அந்த நீச்சத்திலிருந்து வெளியில வராரோ, நீச்சம்னா முதல்ல என்ன, நிறைய பேருக்கு அது ஒரு குழப்பம் இருக்கும். நீச்சம்னா என்ன, செயல் இழந்துட்டாரு. உச்சம்னா அதிர்ஷ்டம், நீச்சம்னா கெட்டது, செயல் இழந்துட்டாரு, வலு இழந்துட்டாரு. அதாவது கிட்டத்தட்ட சொல்றாருன்னா அவர் போய் அங்க போய் நீச்சம்னா தூங்க போறாரு, அவ்வளவுதான். அந்த இடத்துல அவர் வேலை செய்ய மாட்டார். அப்போ கிட்டத்தட்ட அந்த 1.5 மாசமா தொழில் முடக்கம், பண கஷ்டம், உடல் உபாதிகள், சுத்தி பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்தும் ஒருத்தர் கூட சப்போர்ட் பண்ணல, பிள்ளைங்களுடைய ஸ்கூல் பிரச்சனை, காலேஜ் பிரச்சனை, எதுவுமே ஜமாளிக்க முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, அதாவது 4 காசு சம்பாதிக்கிறன்ற பேர் இருக்கிறத தவிர அந்த வருமானம் நமக்கு பத்தல, நம்மளுடைய அதாவது கமிட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. சரிங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி இந்த அதாவதுன்றது இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு 6ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதாவதுன்றது பார்க்கும்போது குரு பகவான் இப்போ உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து 2 விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. 8ஆம் இடம் அப்படின்னா என்ன? ஹெல்த், ஆயில், ஆயில் ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உடல் உபாதிகள் நல்லா இருக்கணும், நோய் நொடிகள் தீரணும், 4 காசு சம்பாரிச்சு நமக்கு ஒரு வீடு வாசல் கட்டணும். ஒன்று வீடு வாசல் கட்டுறதுக்கும், ரெண்டாவது உடல் உபாதி இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் கஞ்சி குடிச்சா கூட நிம்மதியாக குடிக்கணும்னாலும் 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஆனால் அந்த 8ஆம் இடத்துல யார் உட்கார்ந்துருக்கிறா? குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்ததுனால நிச்சயமா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாசம் 14ஆம் தேதியில இருந்து தான் உங்களுக்கு நல்ல நேரமே இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்குது. சரிங்களா? 100% விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இதுக்கு மேல உங்களுடைய பணம் பரிமாற்றம், தொழில் முன்னேற்றம், சம்பள உயர்வு, அதாவது ப்ரமோஷன், பிள்ளைங்களுடைய அதாவது கைத்தட்டல் பாராட்டுகள். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சி செய்ய முடியாமல் இருந்தவங்களுக்கு, பொதுவாலுமே நம்மளால எதுவுமே பண்ண முடியல, சாதிக்க முடியல, சம்பாதிக்க முடியல, 4 பேர்த்துக்கு முன்னாடி நல்லா கௌரவமாக வாழ முடியல, நான் ஐடி கம்பெனியில் தான் வேலை செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கை நல்லா இல்லை, குடும்பம் இருக்குது, நிம்மதி இல்லை, எல்லாம் இருக்கிறாங்க, இருந்தும் அனாதை போல வாழ்கிறேன், அப்பா அம்மா ஒரு பக்கம் இருக்கிறாங்க, குடும்பம் ஒரு பக்கம் இருக்குது, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், கண் இருந்தும் குருடன் போல, காது இருந்தும் செவடன் போல, வாய் இருந்தும் ஊமையான வாழ்க்கை வாழ்றேன். இதுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% 6ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார், ரோகஸ்தானத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கும் கட்ட மனைவிக்கு தேவையில்லாத மனஸ்தாபம், வாக்குவாதங்கள், வண்டி வாகனம் வச்சிருக்கிறீங்களா தேவையில்லாத செலவுகள் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதாவதுன்றது சுக்கிரன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி. ஒன்று மனைவி கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லை வண்டி வாகனம் பிரச்சனையாக இருக்கும், இல்லையா இதில் ரெண்டுக்குள்ளார ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ்ல ஏதோ ஒரு வகையில் நமக்கு குழப்பம். ஏன்னா இந்த 6ஆம் தேதிக்குமே, அதாவதுன்றது சுக்கிர பகவான் 29ஆம் தேதி வரைக்குமே அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100% சுக்கிர பகவான் அடுத்தது மாறுற வரைக்கும் வண்டி வாகனமோ அல்லது மனைவியோ உங்க குடும்பத்துக்குள்ளார சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அது ஜமாளிச்சு வெளியில வர்றது உங்களோட திறமை தான். சரிங்களா? இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. சூரியனும் புதனும் 7ஆம் இடத்துல, அது மாங்கல்ய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப திருமண யோகம் சூப்பரா இருக்குது. குறிப்பா அதுவும் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குது. ஏன்னா 6ஆம் தேதி வரைக்கும் பாருங்க, சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்திருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம்னு சொல்றது கலஸ்தரஸ்தானம். நிறைய பேருக்கு வரன் பார்த்துட்டு இருப்பீங்க. வரன் வந்து 6ஆம் தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குமே உங்க சுய ஜாதகம் நல்லா இருக்கணும். உங்க ஜாதகத்துல வந்து தோஷம் இல்லாம திசா புத்தி நல்லா இருந்து கிரகங்கள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நீங்க வாழ்ற வாழ்க்கை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எப்படி வாழ்றத வாழ்க்கை இல்லைங்க, இப்படிதான் வாழணுன்றது விதிமுறை இருக்குது இல்லைங்களா? அதனால என்ன அப்படின்னா 100% விருச்சக ராசிக்காரங்களுக்கு பணம் பரிமாற்றம் நடக்கும். எதிர்பார்க்கிற இடத்துல பணம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், கல்வியில மாற்றம் கிடைக்கும், திருமணம் கண்டிப்பா தடைகள் விலகும். அதே மாதிரி இந்த காதல், கல்யாணம் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா உங்களோட காரியம் சக்சஸ் ஆகும். எப்படி வாழ்றத வாழ்க்கை இல்லைங்க. நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்திருந்தா 950 வருஷம் போகட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த காலகட்டம் நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கை இதுக்கு மேலதான் நீங்க ஆரம்பிக்க போறீங்க. வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க. இது வரைக்கும் வாழல, இப்பதான் வாழ்ற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இதுக்கு போல நீங்க வாழ போறீங்க. மற்றவங்களுக்காக வேண்டி நீங்க வேலை செஞ்சீங்க, இதுக்கு மேல உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போறாங்க. சரிங்களா? அதனால நல்லா இருக்குது, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம சனியே வந்திருக்கிறாரு. அது ஒரு வகையில உங்களுக்கு பரவாயில்லை, 91% யோகத்தை கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம் குருவை வந்திருக்கிறாரு. அது உங்களுக்கு குரு பகவான் பெருசா உங்களுக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணல. அதே மாதிரி சுகஸ்தான ராகுவும் கர்ம கேதுவா வந்திருக்கிறதுனால குழப்பத்தை கொடுத்தாலும் பலன்கள் கொடுக்குறாரு. நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் குரு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இப்போ வந்து 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு இல்லையா, அஷ்டம குரு வந்திருக்கிறதுனால சின்ன சின்ன நஷ்டங்கள் கொடுப்பாரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சுபவரையும் மன்னிக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க வந்து திருச்செந்தூர் முருகன் போய் வழிபடுறது கண்டிப்பா ரொம்ப நல்லதுங்க.